அன்னாமலை சொல்வாரு, நான் டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டுட்டேன். டிஎம்கே ஃபைல்ஸ் நீ வெளியிடு ராஜா, நாங்க இப்ப பிஜேபி ஃபைல்ஸ் வெளியிட போறோமே. பிஜேபி ஃபைல்ஸ் 3 file இருக்கு. 3 file ஒண்ணு ஒண்ணா சொல்ல போறேன், நீ ஒண்ணு கூட பதில் சொல்ல முடியாது. அதான் நாங்க, அதான் சீமான் தம்பி தங்கைகள், நாங்க அப்படிதான். கேள்வி கேட்டா எதிராளி பதிலே சொல்லக்கூடாது, பதிலே சொல்ல. மோடியில இருந்து கீழே இருக்கக்கூடிய பாஜக சங்கி நிர்வாகி வரைக்கும் எவனுமே பதில் சொல்ல முடியாது. நான் சொல்றேன் பாருங்க, 2014ஆம் ஆண்டு மோடி இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாரு, கல்லா கட்டல. 2016ஆம் ஆண்டு 500 ரூபாய் 1000 ரூபாய் தாள செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க, ஆகல. 2017ஆம் ஆண்டு ஜிஎஸ்டி கொண்டு வராங்க, கதையாகல. அப்பதான் ஒரு புது சட்டம் கொண்டு வராங்க, the finance act 2017 கொண்டு வராங்க. இந்த சட்டத்தை பத்தி யாருக்கும் தெரியாது, அதான் அதுல இருக்கிற ட்ரிக்கே. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு தனிநபரும் ஒரு அரசியல் கட்சிக்கு 20,000மோ இல்ல அதுக்கு கீழேயோ நன்கொடையா கொடுக்கலாம். அந்த பத்திரத்துல நன்கொடை கொடுக்கக்கூடிய தனிநபருடைய பெயரோ முகவரியோ இவ்வளவு ஏங்க பேன் கார்டு நம்பர் கூட தேவையில்லைன்னு ஒரு சட்டம் ஏற்றாங்க. இந்த பத்திரத்தை யார் கொடுப்பாங்க அப்படின்னா, State Bank of India, State Bank of இந்தியான்னு சொல்லி ஒரு வங்கி இருக்கு. அந்த வங்கி என்ன பண்ணும்னா, இப்ப கர்நாடகா தேர்தல் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி குஜராத்ல தேர்தல் நடந்தது. அப்போ ஒரு 4-5 நாள் மட்டும் திறப்பாங்க. இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கிக்கோ, எலக்ட்ரல் பாண்டை வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு மொத்தமா வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு 20,000 ரூபாய் 20,000 ரூபாய் 20,000 ரூபாய் போட்டுருவாங்க. ஏங்க இது என்னங்க இந்த சட்டத்துக்கு இதுக்கு என்னங்க ஃபைல்னு சொன்னீங்க, என்னங்க இது? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக மோடி அரசாங்கம் விவசாய நிலங்களை தனிப்பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கிறார்கள், மலை வளங்களை கனிம வள சுரங்கங்களை எல்லாம் தனிப்பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கிறார்கள், இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை காட்டு வளங்களை எல்லாம் தனிப்பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கிறார்கள். அதற்கு பிரதிபலனாக அம்பானியும் அதானியும் அனில் அகர்வால்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஜேபிக்கு கைமாறாக பல லட்சம் கோடி லஞ்சம் கொடுக்க துணிகிறார்கள். அந்த லஞ்சம் கொடுக்கறத சட்டப்பூர்வமா செய்யணும். அந்த சட்டப்பூர்வமா செய்யறது இந்த விளங்காத சட்டம், பினான்ஸ் ஆக்ட் 2017 சட்டம். நீங்க ஒரு பத்திரத்துக்கு 20,000 ரூபாங்க, 5 வருஷம் ஆகுது, 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த 5 வருஷத்துல எத்தனை ஆயிரம் பத்திரங்களை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்கும் என்பதை சிந்திச்சு பாருங்க. பல ஆயிரக்கணக்கான பத்திரத்தை வெளியிட்டிருக்காங்க. ஒரு பத்திரத்துக்கு 20,000னா பிஜேபி எத்தனை லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கும். நான் இதை சும்மா சொல்ல, இந்த சட்டம் வந்து 2017, அடுத்த ஆண்டு 2018 பிஜேபி தலைநகரம் தில்லியில மிகப்பெரிய ஒரு தலைமை அலுவலகத்தை கட்டுறாங்க. எவ்வளவு தெரியுமா சதுரடி? சொல்லுங்க, எவ்வளவு சதுரடிக்கு கட்டியிருப்பாங்க? 1.75 லட்சம் சதுரடிக்கு பிஜேபி தன்னுடைய தலைமை அலுவலகத்தை தலைநகரம் டெல்லியில கட்டுது. 1.75 லட்சம் சதுரடினா எவ்வளவு தெரியுமா? 4 ஏக்கரா. ஒரு ஏக்கராக்கு 100 சென்ட், அப்ப 4 ஏக்கராக்கு 400 சென்ட். அப்ப எவ்வளவு? ஒரு பத்திரத்துக்கு 20,000 கோடி. பல ஆயிரம் பத்திரத்தை கொடுத்து பல லட்சம் கோடி பிஜேபி கிட்ட இருக்குது. இவன் என்ன சொல்றாங்க? உலக ஆய்வு சொல்லுது, உலகத்திலே மிகப்பெரிய தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டி அது பிஜேபி தான். அடிச்சு சொல்றான், அடிச்சு சொல்றான். சமீபத்துல வந்த ஆய்வு சொல்லுது, பிஜேபி தாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்கார தேசிய கட்சி பிஜேபி தான் சொல்றான்.
இங்க உள்ள பிஜேபி தலைவர்கள் சொல்லுவாங்க, எங்க மோடி ஆட்சியில ஊழலே கிடையாது தெரியுமா, ஊழல் குற்றச்சாட்டுனா என்னன்னே தெரியாது தெரியுமா அப்படின்னு. அதான் ஊழலை சட்டப்பூர்வமா ஆக்கி வச்சிருக்கேன். இருக்கா? ஊழலை சட்டப்பூர்வமா ஆக்கி வச்சதுக்கு அப்புறம் ஊழல் இல்ல ஊழல் இல்லைன்னு சொல்லி கேவலத்தனமா சொல்லிட்டு இருக்கேன். இதையெல்லாம் கேட்க வேண்டிய பொறுப்பு தகுதி யாருக்கு இருக்கிறது? பிஜேபி எதிர்ப்பேன், பிஜேபி எதிர்ப்பேன் என்ற ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கு இருக்கிறது. சாதாரண நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் நானு, எனக்கு தெரியும் போது திமுக இருக்கக்கூடிய அதி மேதாவிகளுக்கு தெரியாதா? தெரியும். தேசிய கட்சியில மிகப்பெரிய பணக்கார கட்சி பிஜேபி, மாநில கட்சியில மிகப்பெரிய பணக்கார கட்சி திமுக. இவ்வளவுதான், ஒரே சட்டம், ரெண்டு பேத்துக்கு பங்கு போட்டுக்கிட்டான். இது file நம்பர் 1. இதுக்கு யாராவது ஒரு பிஜேபி பொறுப்பாளர் இங்க குறிப்பெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் is உளவுத்துறை அதிகாரிகள் நேரடியா நான் பேசக்கூடிய எல்லாத்தையும் நீ மோடிக்கே போட்டு விடு, வாயை திறக்க மாட்டாப்ல. அடுத்த ஒரு சட்டம் பிஎம் கேர்ஸ் ஃபண்டுன்னு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பல மாதங்களுக்கு முன்னாடி கேட்டார், ஏ பிஎம் கேர்ஸ்னு ஒரு நிதியை கொண்டு வந்தீல, அது எங்க போச்சுன்னு சொல்லியான்னு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கேட்டாரு. என்ன பண்ணா, படா படா தேஷ்மே ஹிந்துஸ்தானே மித்ரான், அவன் கத்துறான்ங்கும் போதே நம்ம கொஞ்சம் இருந்திருக்கணும். அவன் என்ன பண்ணிட்டான், கொரோனா வருது, நான் பிஎம் கேர்ஸ்னு ஒரு நிதியை கொண்டு வரேன், எல்லாரும் எனக்கு அதுல பங்கு போடுங்க அப்படின்ட்டான். இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், இந்த முக்கியமா இந்த தேச பக்தால்ஸ் கூட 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 ஓடிட்டே இருப்பாங்க. இந்த தேச பக்தால்ஸ் என்ன பண்ணிட்டானா, மோடிஜியே கேட்கிறான்னு சொல்லி அள்ளி கொடுத்துட்டான். ரெண்டாவது அலை கொரோனா வருது. ரெண்டாவது அலை கொரோனா வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சிலிண்டருக்கே வக்கு இல்ல. இந்த நாடு விடுதலை அடைந்து 70 ஆண்டுகளுக்கு மேல ஆக போது, ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்குறதுக்கு துப்பு இல்ல. ஏன் சிலிண்டர் வாங்குறது துப்பு இல்லையா, பிஎம் கேஸ் வந்து ஃபண்ட் எடுத்து கூடியா அப்படின்னா, அது பிரதம அமைச்சருடைய தனிப்பட்ட சொத்துங்க, அதை பத்தி எல்லாம் நீங்க கேள்வி கேட்காதீங்க. சொன்னது யாரு? பிரதம அமைச்சரின் அலுவலகம். வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட அரசாங்கம் மோடி அரசாங்கம். இதுக்கு அன்னாமலை பதில் சொல்வாரா? இல்ல வேற யாராவது பதில் சொல்லுவாங்களா? பிஜேபியோட எந்த தலைவரும் பதில் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்ன? இந்த பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் குறித்து முதன் முதலாக இந்த சமூகத்துல இந்த மக்கள் கிட்ட கேள்வி எழுப்பியது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். பதில் கிடையாது இது வரைக்கும். இது file நம்பர் 2. மூணாவது file தான் பெரிய file. எவனும் வாய் திறக்கல, இது வரைக்கும் வாய் திறக்கல. 2019ஆம் ஆண்டு உங்க எல்லாத்துக்குமே தெரியும், புல்வாமா தாக்குதல், புல்வாமா தாக்குதல் அப்படின்னு. என்னன்னா 2500க்கு மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள் தன்னுடைய பயிற்சியை முடிச்சிட்டு பணியிடத்துக்கு வர்றாங்க. அப்போ ஜம்மு காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தவர் சத்யபால் மாலிக். அவர் வந்து கேட்கிறாரு, எப்பா இந்த 2500 பேரை நம்ம வந்து தரைமார்க்கமா கொண்டு வர வேண்டாம், நம்ம தீவிரவாத அச்சுறுத்தல் வேற இருக்குது, நீங்க 5 ஏரோப்ளேன் மட்டும் கொடுங்க, நான் இவங்களை பத்திரமா கொண்டு இறக்கிறேன் அப்படின்னு. யார்கிட்ட சொன்னார் தெரியுமா? கவர்னர் யார்கிட்ட சொல்லுவாரு? நம்ம ஜி கிட்ட தான், மோடி ஜி கிட்ட தான். அதுக்கு மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? 5 ஏர்கிராஃப்ட் கொடுங்க, 2500 ராணுவ வீரர்களையும் நான் வந்து பத்திரமா இறக்கி விட்டுறேன், தீவிரவாத தாக்குதல் இருக்காது, ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் வந்தாலும் நம்ம ஆட்சி மேல பலி போடுவாங்க அப்படின்னு. அதுக்கு மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? மூடிட்டு போய் உட்காருன்னு சொன்னார். மூடிட்டு போய் உட்காரு, சுப்ரகோ அப்படின்னு சொன்னது யாரு? மோடி அந்த மாநிலத்தின் ஆளுநர் கிட்ட சொல்றாரு, சுப்ரகோ.
இது நான் சொன்னது பொய் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா யூடியூப்ல போய் பாருங்க. சத்யபால் மாலிக் இன்டர்வியூ வித் கரண் தாப்பர்னு போட்டு பாருங்க, போட்டு பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க சந்தேகப்படுறது ஒண்ணே ஒண்ணுதான். ஆளுநர் கேட்டிருக்காரு, பிளைட் கேட்டிருக்காரு, நீ குடுக்கல. அப்ப உன் மேல எனக்கு சந்தேகம் இருக்கியா? உன் மேல சந்தேகம் இருக்கு. நீ என்ன பண்ண? 40 புல்வாமாவில 40 சிஆர்பிஎஃப் வீரர்கள் செத்து போனதுக்கு அப்புறம் அவர்களை வைத்து 2019 பொது தேர்தலை சந்திச்ச. இந்தியா முழுக்க 300க்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெற்று நீ ஆட்சி அமைக்கணும் என்பதற்காக உன்னுடைய தனிப்பட்ட சுயநலனுக்காக ராணுவ வீரர்களை நீ பலி கொடுத்துட்ட. உனக்கும் இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் ஏதாவது சந்தேகம் இருக்கு, தொடர்பு இருக்கு, நான் சந்தேகப்படுறேன், சந்தேகப்படுறேன். சத்யபால் மாலிக் சொல்றாரு, 3 வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. சத்யபால் மாலிக் பதில் சொல்ல துப்பு இல்ல அந்த மோடி அரசாங்கத்தினால, துப்பு இல்ல. சத்யபால் மாலிக் சொல்றது உண்மைனா இந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் இறந்ததுக்கார முழுக்க முழுக்க மோடி தாயா, மோடி தான், மோடி தான். என்ன ரைடு விடுவியா? நான்லாம் பஞ்சு மிட்டாய் கலர் நோட்டு பத்து பல வருஷம் ஆச்சு. 10 ரூபா நோட்டு 20 ரூபா நோட்டு தான். என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. உயிரை தவிர இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. இந்த உயிர் போவதாக இருந்தால் என் தமிழினத்திற்காக போகட்டும், அந்த உறுதியோட தான் வந்து நிற்கிறேன். ராணுவ வீரர்களை உன் தனிப்பட்ட சுயநலத்துக்காக அழித்து விட்டு நீ தேர்தலில் நின்று வெற்றி பெற்றா நீ இந்திய நாட்டின் பிரதமராக இருப்பதற்கு தகுதியற்றவன், தகுதியற்றவன். இதை இந்த நாட்டில் நாம் தமிழர் கட்சி மேடையை தவிர எவரும் எந்த மேடையும் பதிவு செய்யாது. சவால், சவால். காங்கிரஸ் பதிவு செய்யுமா? திமுக பதிவு செய்யுமா? பயம் சேமிச்சு வச்சுட்டாங்க, பயம். எங்களுக்கு சேமிக்கிறதுக்கு ஒண்ணுமில்ல, மக்களின் போராட்டத்தை தவிர, மக்களின் ஆதங்கங்களை தவிர நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு சேமிப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால தைரியமா சொல்றேன், நீ இந்த நாட்டின் பிரதமராக இருப்பதற்கு தகுதியற்றவன். பாஜக என்கின்ற கட்சியை இந்திய மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும். இதை நாம் தமிழர் கட்சி வெளியின்ற 3வது file. இதுக்கு எவனுக்காவது பதில் சொல்லுக்கு துப்பு இருக்கா? துப்பு இருக்காயா? பிஜேபி எதிர்ப்பு இப்படி இருக்கணும். பிஜேபி எதிர்ப்பு. இந்த 3 ஃபைல்ஸுக்கு எந்த பிஜேபி தலைவராவது, எந்த பிஜேபி பொறுப்பாளராவது பதில் சொல்லட்டும். பதில் சொல்ல மாட்டான், பதில் சொல்ல மாட்டான்.